அன்றி உலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா வெறிந்தாய்கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றுன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய்.
பாடல் 24 கவிதை உரை. அன்று மாவலியிடம் மண்கேட்டு அளந்தாய் அகிலத்தை ஈரடியால். அந்த இணையடியை வணங்குகின்றேன். சென்றாய் இலங்கை கொய்தாய் இராவணன் ஈரைந்த தலையை. அந்த செயல் வீரத்திற்குச் சிரம் தாழ்த்தி உன் புகழ் இசைக்கின்றேன். சதுக்க வடித்துச் சகடாசுரனை சமரில் அடித்து உதைத்து ஒழித்தாய் சர்வேஸ்வரனே, நின்பதம் சரணம். கன்று வடிவாய் வந்த கள்ளசுரனை காலால் உதைத்து மாய்த்த மாயனே, அக்காலடியில் மலர்களை போற்றுகின்றேன். கன்றையும் கற்றாவையும் காக்க கோவர்த்தன குன்றை குடையாய் பிடித்தவனே, அந்த ஈகை குணத்தை இதயத்தால் வணங்குகின்றேன். களம் சென்றால் வெற்றியை மட்டும் ஈட்டிவரும் நின் கைப்பிடித்த கூர் ஈட்டியை கனம் செய்கின்றேன். என்றென்றும் உன் புகழே எம்னாவிசைக்கும். பாவை நோன்புக்கு பறைதர நீ இசைவாய். இறந்து கேட்கின்றேன், எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
அன்றி உலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா வெறிந்தாய்கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றுன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய்.
பாடல் 24 கவிதை உரை. அன்று மாவலியிடம் மண்கேட்டு அளந்தாய் அகிலத்தை ஈரடியால்.
அந்த இணையடியை வணங்குகின்றேன். சென்றாய் இலங்கை கொய்தாய் இராவணன் ஈரைந்த தலையை. அந்த செயல் வீரத்திற்குச் சிரம் தாழ்த்தி உன் புகழ் இசைக்கின்றேன். சதுக்க வடித்துச் சகடாசுரனை சமரில் அடித்து உதைத்து ஒழித்தாய் சர்வேஸ்வரனே. நின்பதம் சரணம். கன்று வடிவாய் வந்த கள்ளசுரனை காலால் உதைத்து மாய்த்த மாயனே. அக்காலடியில் மலர்களை போற்றுகின்றேன். கன்றையும் கற்றாவையும் காக்க கோவர்த்தன குன்றை குடையாய் பிடித்தவனே. அந்த ஈகை குணத்தை இதயத்தால் வணங்குகின்றேன். களம் சென்றால் வெற்றியை மட்டும் ஈட்டிவரும் நின் கைப்பிடித்த கூர் ஈட்டியை கனம் செய்கின்றேன். என்றென்றும் உன் புகழே எம்னாவிசைக்கும். பாவை நோன்புக்கு பறைதர நீ இசைவாய். இறந்து கேட்கின்றேன். எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.